அது என்ன கோலம்?
நான் ஆம்பளையா மாற போறாருனாலும் இந்த விக்க விதி. ஒரு நூத்தி பத்து ரூபா அந்த குடி ஒரு கட்டிங் மட்டும் போட்டு வரேன். ஒரு தலை வலிக்கு.
என்னது குடுடியா? ஏன் சொன்னா?
ஏன்னா பேர் சொல்லல சோனமுத்து. சரி அதெல்லாம் விடுமா, ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வச்சுட்டு போ.
சீ போங்கிட்டு பொண்ணை பார்த்து கட்டி வைக்கவா
ஏற்கனவே ஆம்பளையா மாறிட்டேன்னு பொண்ணா மாறுவேன். பொண்ணை நான் எப்படி மாற முடியும்? இதுக்கே ஒரு லட்சம் செலவாயிடுச்சு. நான் அடுத்து ஒரு லட்சம் செலவு.
நினைச்சேன். என்னம்மா நீ இருந்த அவன் ஆச்சியை விட்டுட்டு உங்க அப்பாட்ட இவ்வளோ நாள் வரைக்கும் நான் பார்க்காம இருக்கவே முடியலையாத்தா என் செல்லத்தை. அம்மா என்ன செய்யுதுன்னு தெரியலை. நீ எப்படி இருந்த ஆச்சியை விட்டுட்டு உங்கள் அப்பாட்ட என்னட்டுமா இருந்த? உன்னை பார்க்காம எனக்கு தூக்கமே வரல தாயி. ஆமா தாயி, உங்கள் அம்மா என்ன செய்யுதுன்னு தெரியல. காணா சொன்னம்மா.
என்னம்மா
ஏ இது என்ன கூத்தும் கொடுமையுமா இருக்கு, நான் என்ன செய்யட்டு? அம்மா அடி புள்ள பத்த புள்ள எப்படி நிக்குதுன்னு பாரு. ஏன் புள்ள இந்த கோலத்துக்கு வந்திருக்க?
அப்படியே அந்த பொம்பளை பிள்ளைய பார்த்தீங்க?
அது கடவுள் விட்டவாதி விழி சி விதி.
கடை விட்டு வருதியா?
உன்னைய பார்க்காம எனக்கு பேசலாமா? இது என்ன கோலம்? ஏ நீ என்ன நினைச்சுக்கிட்டு இப்படி?
என்னையா பொம்பளை பிள்ளைய பார்த்த?
அது கடவுள் விட்ட விதிமா, அதுக்கு நான் என்னம்மா செய்யறது?
கடை விட்ட விதியா? ம்,
அதுக்காண்டி நீ ஏமா இந்த கோலத்துல நிக்கிற?
நான் ஆம்பளையா மாற போறாருனாலும் இந்த விட்ட விதி அவ்வளவுதான். என் தலையை.
ஆம்பளையா மாற போறியா?
ஆமா, ஏற்கனவே ஆம்பளை மாறிட்டேன்.
பொம்பளையா இருக்கையிலேயே இப்போ விசிறு ரூபா எடுத்துக்கிட்டு இருக்க, நீ ஆம்பளையா வேற மாறுறியா?
ஆம்பளையா மாறிட்டேன்.
ஒருத்தனை வச்சே நான் தாக்கு பிடிக்க முடியல, உன்னையும் வச்சு நான் அக்கப்பறம் அடிக்க வேண்டியது.
என்ன என் பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சு வை.
புள்ள ஆபரேஷன் நடந்துருச்சா?
அது என்ன செய், ஆபரேஷன் நடந்துருச்சு.
நல்லது நல்லது, எல்லாமே ரெடி ஆயிட்டீங்க வலைக்கு. நான் என்ன பார்த்தையா கூத்தும் கொடுமை உங்க அம்மா செஞ்ச வேலைய பார்த்தையா எப்படி இருக்குதுண்டு? நீ யாரை கட்டி இதை செஞ்ச? நீ கல்யாணம் முடிச்ச அவனோட போற புள்ள தானே.
யாரை கட்டி செய்யணும்?
ஏன் நான் அவனோட அனுப்பணும் இருக்கேன், நீ என்ன இது கோல?
நானா செஞ்சேன். எவன் கூட எனக்கு புருஷன் தேவை, பிள்ளையும் தேவையில்லை.
அப்ப
அதனால நான் ஆம்பளையா மாறிட்டேன், அவ்வளோதான். சரி, ஒரு நூற்றி பத்து ரூபா அந்த குடி ஒரு கட்டிங் மட்டும் போட்டு வரேன். ஒரு தலை வலிக்கு.
என்னது குடுடியா? ஏன் நூத்தி பத்து ரூபாய் இதெல்லாம் என்னல பேசுற?
என்ன பிரச்சனை?
இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? இப்ப என்ன நடக்குதுன்னு பாரு.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன நடக்க போகுது?
விளக்க மாத்த எடுத்துன்னு பேரை புரட்டிக்கிட்டு அடிப்ப ராஸ்கலு.
எதுக்கு? அதனால ஆம்பளையா மாறிட்டேன். அப்புறம் என்ன?
நீ ஆம்பளையா மாறிட்டியா? அதுக்கு அங்க அடையாளங்கள் என்ன வச்சிருக்கிற?
எப்பவே மாறிட்டேன். ம், மூளைக்கு போயிட்டு வந்துட்டேன், ஆம்பளையா மாறிட்டேன், அவ்வளோதான்.
எங்க போன ஆம்பளையா மாறுறதுக்கு?
எனக்கு விட்ட விதி.
சொன்னா நீ செஞ்சது சரியில்லை.
என்ன
ஒரு பிள்ளைக்கு தாயானதை மறந்துட்ட.
பேர் சொல்லல சோனமுத்து.
உலகத்துல இப்படி மாறினா என் நாடே அழிஞ்சு போயிரும்.
அப்ப ஆம்பளை போட்டு பொம்பளையா மாறுதாங்க ஏன்?
என்னண்டு என்னண்டு
ம், ஆம்பளை பொம்பளையா மாறுதா ஏன்?
அவங்க மாறிட்டு போறாங்க, நீ மாறாத.
ம், நான் ஏற்கனவே மாறிட்டேன்.
அதான்
ஏதாவது மீசனா வந்துருச்சு, அதனால மாறிட்டேன்.
அதுக்கு என்னென்ன லேகியந்துண்டே எனக்கு தெரியல, எனக்கு ஒண்ணுமே விளங்கல. நான் என்ன செய்யட்டு, எனக்கு கிறுக்கு பிடிச்சி வருதே நண்பர்களே. நான் போய் உனக்கு ஒண்ணுமே செய்ய முடியல.
சரி அதெல்லாம் விடுமா, ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வச்சுட்டு போ.
சீ போங்கிட்டு பொண்ணை பார்த்து கட்டி வைக்கவா? உள்ளதே தோல்ல தூக்கிக்கிட்டு திடீர்னு பொண்ணை வேற பார்க்க சொல்றியா?
என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஏ
ஏன்னா ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சுட்டு போங்க.
ஹலோ, இங்கே பாரு, இந்த அழகுலன்றான்னு சொல்லக்கூடாது.
வேற எப்படி சொல்ல?
சச்சேட அந்த உடுப்பை பூரா கழட்டிட்டு ஒரு பொண்ணா மாறிவா, எனக்கு அதே பிடிக்கும்.
ஏற்கனவே ஆம்பளை மாறிட்டேன்னு பொண்ணா மாறுவா?
பார்த்துக்கங்க நம்பர்களே, ஏற்கனவே ஆம்பளையா மாறிட்டேன்னு பொண்ணா மாறுவேன். பொண்ணை நான் எப்படி மாற முடியும்? இங்கே ஒரு லட்சம் செலவாயிருச்சு, நான் அடுத்து ஒரு லட்சம் செலவு விடவா?
நினைச்சேன் நீ வச்ச நகையை கேட்கையிலே நினைச்சேன்.
கேட்டுக்கங்க. என்னன்னு
ஆ இந்த சைனச்சத்தை தாமான்னு கேட்கையிலே நான் நினைச்சேன்.
இவர் பெரிய கரகமா இருப்ப போலயே சார், பைத்தியத்தை போய் எங்க அப்பா கிட்ட வந்துருச்சு.
நீ முரட்டுத்தனமான பைத்தியம். எந்த ஆஸ்பத்திரில இருந்து உன்னைய தூக்கிட்டு வந்தாங்கன்னே தெரியல. பெத்தாமா செஞ்சமானே தெரியல.
சரி, இந்த பிள்ளைய ஏன் தூக்கி வந்த?
ஏன் நீ பெத்த பிள்ளையா? அப்ப யார் தூக்கிட்டு வர்றது? பிள்ளையும் இல்லையா?
உன் தொல்லை தாங்க முடியல. எனக்கு நூத்தி பத்து ரூபா இருந்தா கொடுக்க, ஒரு கத்தி மனுஷன் ஆச்சு, நான் போய் படுக்கிறேன்.
நேத்து செத்த விழுந்து அங்கே விழுந்துச்சு. அதுல இருந்து என்னன்னு தெரியல, அதுவா உடுப்படுத்து மாத்துது. நூத்தி பத்து ரூபா கேக்குது. ஏ மதனா, நான் சொல்ற கேளு.
என்ன
ட்ரெஸ்ஸை கட்டிட்டு இருக்கு, ட்ரெஸ் நைட்டி எடுத்து போட்டுட்டு பிள்ளைய வந்து வாங்கு.
அடுத்து நான் ஆம்பளையா மாறிட்டேனே, அப்புறம் என்ன நைட்டி எடுத்து மாற?
ஏ இந்த பாப்பா, உங்க அம்மா ஆம்பளையா மாறிடுச்சா, நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிற? ஆ இங்கே பாரு.
அதுக்கு வாயே பேச முடியல. அப்புறம் என்ன அதுக்கே கேட்குற? பச்சை பிள்ளைக்கு ஒரு வயசு பிள்ளைகிட்ட போய் கேட்குற? என் மெண்டலு.